அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் குனியமுத்தூர் பகுதி 93வது வார்டு சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி செய்து அசத்தினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் 51வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதி குனியமுத்தூர் பகுதி 93வது வார்டில் மகளிர் அணி சார்பாக பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக தளபதி விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினர். இதில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ரேவதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்ச்செல்வி, ஹாலிஸ், பிரசன்னா, நதியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சி அலுவலகத்தில் 5 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசையுடன் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி, சேலைகள், 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு படித்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் மெடல்கள் வழங்கினர். மேலும் புதிதாக கழகத்தில் இணைந்த 50க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மகளிர் அணி நிர்வாகிகள் லீலாவதி, லலிதா, கல்பனா, மாலதி, கனகமணி, பானு, அன்பிலா, ஜோதி, கீதா மற்றும் ஜீவிதா, தொண்டரணி, இளைஞரணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், உறுப்பினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கோவை புறநகர் வடக்கு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். தளபதியோட 51st birthday வந்து இங்கே வந்து நாங்கள் பெரிய கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம மாநில செயலாளர் என் புசியானந்தன் அவர்களோட வழிகாட்டுதலின்படியும், நம்ம கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் வி ராஜ்குமார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இங்கே 93வது வார்டில் தளபதியோட பர்த்டே முன்னிட்டு மகளிர்களுக்கு 5 மகளிர் பெண்களுக்கு வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடந்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா தளபதி அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு அண்ணா மாதிரி. இந்த விழா வந்து அண்ணன் வீட்டு சீதனமாக நாங்கள் வந்து இதை வந்து சிறப்பாக செயல்பட வந்திருக்கோம். அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கும் அண்ணன் வீட்டு சீதனமாக அவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். நன்றி.
கழகம் தங்கத் தளபதியாரின் 51ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு தங்கத் தலைவர் ஆணைக்கிணங்க தம்ம மாநில பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டின்படி கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் செயலாளர் ராஜ்குமார் அண்ணன் ஆலோசனைப்படி இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒரு 25 ஆண்டுகளாக தளபதியாரின் பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறோம். நலத்திட்ட உதவி மற்றும் முகாம்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த முறை மகளிரணி உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க ஆலோசனைப்படி இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க முன் வந்ததுனால நாங்கள் கூட இருந்து இதை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு நல்லா வரவேற்பு கிடச்சிருக்கு. இவங்களுக்கு அண்ணங்கிற முறையில் நாங்கள் இந்த 93வது சார்பில் எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். இந்த விழாவுக்கு ராஜ்குமார் அண்ணன் மற்ற 60 வார்டு பக்கம் போக வேண்டியது இருந்ததுனால ரேவதி மேடம் வந்து இதை கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நன்றி, thank you.